chettiyapattu கிராமத்திலே ஐந்து வீட்டு சாமியாய் அமர்ந்தவரே. chettiyapattu கிராமத்திலே ஐந்து வீட்டு சாமியாய் அமர்ந்தவரே. வெள்ளிக்கவசம் அணிந்தவரே, thirumani பொட்டுதான் தரித்தவரே. வெள்ளிக்கவசம் அணிந்தவரே, thirumani பொட்டுதான் தரித்தவரே. சமுதாய புரட்சி செய்த பெரியசாமி ஐயாவே, எங்கள் kulatheivam ஐயாவே, எங்கள் periyasamy ஐயாவே. காலம் காலமாக உன்னை வணங்கும் பாக்கியம் தந்தவரே. காலம் காலமாக உன்னை வணங்கும் பாக்கியம் தந்தவரே, பெரும் பாக்கியம் தந்தவரே. உங்கள் நினைவில் வாழ்ந்திட வேண்டும், எங்கள் நெஞ்சில் நீ நிறைந்திட வேண்டும். உங்கள் நினைவில் வாழ்ந்திட வேண்டும், எங்கள் நெஞ்சில் நீ நிறைந்திட வேண்டும். chettiyapattu கிராமத்திலே ஐந்து வீட்டு சாமியாய் அமர்ந்தவரே.